ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பேசிக் கிராமர் தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ரனவுன், எல்லா ப்ரனவுனும் he, she, இட்டு, இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நானும் ஃபஸ்ட்டு போட்டதே இது தானே வீடியோ. ஃபஸ்ட்லேருந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு குயிக் ரிவிஷனாக இருக்கும் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பேசிக் kannada. இப்போ வந்து நானுன்றோன்னா அதுக்கு கன்னடாவில் என்ன சொல்லுவோம்? நானோ. நீ அப்படின்றதுக்கு என்ன சொல்லுவோம்? நீனோ. நானுன்றதுக்கு நானோ, நீன்றதுக்கு நீனோ. ஸோ இது ரெண்டும் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்குது. நான், நானோ, நீ, நீனோ. நீங்கள் அப்படின்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்லும்போது, மரியாதையாக நம்ம சொல்லும்போது, நீங்கள் அப்படின்னுட்டு சொல்லும்போது நீவு, நீவு. நீங்கன்னும் போது நீவு, நீங்கள் அப்படின்றதுக்கு நீவு. தாவு அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணுறது நீவு, இருந்தாலும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. தாவு, நீவு, தாவு. ஓகேங்களா? நாம் அப்படின்னும் போது நாவு, நாம் அப்படின்னும் போது நாவு. ஸோ இது நம்ம தமிழில் ஸ்டார்ட் ஆகிற அந்த வேர்ட்ஸ்லேயே தான் ஸ்டார்ட் ஆகுது கன்னடாலையும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து அவர். நம்ம ரெஸ்பெக்டாக சொல்லும் போது அவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவர் என்னும்போது அவர் தான் வரும், அவரு அப்படின்னு வரும். நம்ம யாராக இருந்தாலும் இப்போ ஒரு பேர் சொல்லி அவரை ரெஸ்பெக்டாக சொல்லணும்னா ராஜு அவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் நம் தந்தை அப்படின்னு சொல்லலாம். அவர் என்னுடைய தந்தை அப்படின்றதுக்கு. இவர்ன்றதுக்கு இவரு. ஓகேங்களா? இவரு. ஸ்போக்கனில் அவரு, இவரு அப்படின்னு நம்ம ரொம்ப அழுத்திலாம் சொல்ல மாட்டோம். அவர், இவர் அப்படி தான் வரும். ஸோ அவருனா அவரு, இவருனா இவரு. அடுத்து அவைகள் அப்படின்னும் போது அவைகள் மீன்ஸ் உயிரில்லாத அக்ரிணை குறிக்கும் போதும் மற்றும் ஐந்தறிவுள்ள விலங்குகளை குறிக்கும் போதும் அவைகள் யூஸ் பண்ணுறோம். அவு, அதுக்கு அவைகள்னா அவு, இவைகள்னா இவு. ஸோ அவைகள் இவைகள் என்னென்னா அது இது, இது ரெண்டுத்துடைய ப்ளூரல் ஃபார்ம் தான் அவு இவு. நெக்ஸ்ட்டு என்னென்னா that and those. இது ரெண்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒன்று ஒரு ஷாப்பில் போய் கூட அது வேணும் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். அது மாதிரி குறிப்பிட்டு சொல்லும் போது யூஸ் பண்ணுறது தான் அது மற்றும் அவைகள். அதாவது அந்த பெண் வேணும், அந்த பெண்கள் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பேனா வேணும், அந்த பேனாக்கள் வேணும், அது மாதிரி தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது அந்த அப்படி தானே சொல்லுவோம். அதுக்கு என்னென்னா ஆ அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஆ உடுக்கா, உடுக்கா, உடுகானா பையன். ஆ உடுகரு அப்படின்னா பையன்கள், அந்த பையன்கள் அப்படின்ற மாதிரி. This and these இது இதுவும் அதே தான். இது எனக்கு வேணும், இவைகள் எனக்கு வேணும்னு கேட்கும்போது யூஸ் பண்ணுவோம். அதாவது ಈ ಬಟ್ಟೆ ನನಗೆ ಬೇಕು, இந்த துணி எனக்கு வேணும், இந்த துணிகள் எனக்கு வேணுன்றதுக்கும் ಈ ಬಟ್ಟೆಗಳು ನನಗೆ ಬೇಕು அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ சும்மா இந்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் மாலா அப்படின்னா நம்ம எப்படி சொல்வோம் கன்னடாவில்? நானும் மாலா, நானும் மாலா அப்படின்னு சொல்லலாம். நான் மாலான்றது நானும் மாலா. நீ ரமேஷ் அப்படின்றதுக்கு நீ நான் என்ன பார்த்தோம் நம்ம? நீனு. ஸோ நீனு ரமேஷ் அப்படின்னு சொல்லலாம். நானும் மாலா, நீனு ரமேஷ். நெக்ஸ்ட் வந்து ரெஸ்பெக்டாக சொல்லும் போது நீங்கள் ரமேஷ் அப்படின்றதுக்கு நீங்கள் அப்படின்னும் போது நீவு, ரமேஷ்ன்றதுக்கு ரமேஷ், நீவு ரமேஷ், நீங்கள் ரமேஷ், நீவு ரமேஷ் அப்படி சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து அவன் இவன், அவன் ரமேஷ் இவன் ரமேஷ் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லும்போது அவனும் ரமேஷ் அப்படி தானே வரும். அவனும் ரமேஷ், இவன்றதுக்கு இவனும், ஸோ இவனும் ரமேஷ் அப்படின்னு சொல்லலாம். அவனும் ரமேஷ், இவனும் ரமேஷ். அவர் அப்பா, அவர் வந்து எங்கள் அப்பா, அவர் வந்து அப்பான்னும் போது அவரு அப்பா, அவரு நன்னா அப்பா, அவரு நன்னா தந்தே, எது வேணாலும் சொல்லலாம். அவருன்றதுக்கும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அவரு அப்படின்னு தான் வரும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து இவர்ன்றதுக்கும் அதே தான். இவர் மாமா அப்படின்றதுக்கு இவர் நம்மா மாவா, இவர் நம்மா மாவா, இவரு, அதாவது ஸ்போக்கனில் இவரு அவருன்றது இவர் அவர் அப்படின்னே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அவள் மாலா இவள் மாலா அப்படி சொல்கிறதுக்கு அவளு மாலா இவளு மாலா அது மாதிரி சொல்லிக்கலாம். மோஸ்ட்லி கன்னடாவும் தமிழும் நிறைய வேர்ட்ஸ் வந்து சேமாக இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம் kannada. நெக்ஸ்ட் அவை இவை, அவை மரங்கள் இவை மரங்கள் அப்படின்னு சொல்கிறோன்னா எப்படி சொல்வோம்? அவு மரகளு, மரகளு ஏன் வருது? இது ப்ளூரல். ஸோ அவு மரகளு இவு மரகளுனா இவை மரங்கள் அவை மரங்கள் அப்படின்ற மீனிங் தான். ஸோ அந்த பேனா இந்த பேனா அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லும்போது அந்த பேனா வேணும், ஆ பேனா பேக்கு, ஆ பென் பேக்கு, இந்த பேனா ஈ பென் பேக்கு அப்படி சொல்லலாம். ஸோ குறிப்பிட்டு சொல்லும்போது இண்டிகேட் பண்ணி நம்ம சொல்லும்போது ஆ ஈ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். ஆனா அந்த, ஈனா இந்த, அந்த பேனாக்கள் அந்த பேனாக்கள் அப்படின்னும்போது ஆ பெண்ணுகளு, ஆ பெண்ணுகளு. இந்த பேனாக்கள்னும் போது ஈ பெண்ணுகளு, அது மாதிரி வரும். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தெரிஞ்சவங்க உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரி இருந்திருக்கும் இந்த வேர்ட்ஸ்லாம், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கின மாதிரி இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, bye, thank you.